அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மீண்டும் அதிமுகவில் சசிகலா, அதிமுகவை கைப்பற்றுவேன், அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிச்சாமி. அதிமுகவின் மிக முக்கிய அதிகார மையமாக விளங்கியவர் சசிகலா. செல்வி ஜெயலலிதா இறந்த பின்பு அதிமுகவை கைப்பற்ற மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார். அப்பொழுது பாஜக ஓபிஎஸ்க்கு ஆதரவாக செயல்பட்டதால் சசிகலாவால் முதலமைச்சர் பதவியை கைப்பற்ற முடியவில்லை. மேலும் ஊழல் புகார் காரணமாக அவர் சிறைச்சாலை செல்ல நேர்ந்தது. அப்பொழுது எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கிவிட்டு கட்சியின் பொறுப்பை தனது சகோதரியின் மகனான டிடிவி தினகரனிடம் ஒப்படைத்துவிட்டு சென்றிருந்தார். ஆனால் அவர் வருவதற்குள்ளாக எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸும் இணைந்து கொண்டு சசிகலா டிடிவி தினகரனை கட்சியிலிருந்து நிரந்தரமாக நீக்கினார்கள். ops ஒருங்கிணைப்பாளராகவும் எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளராகவும் அறிவிக்கப்பட்டார்கள். மேலும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக தொடர்வார் என்று கூறப்பட்டது. அதன் பின்பு சிறைச்சாலையிலிருந்து சசிகலா வெளியேறினார். சசிகலா வெளியேறியவுடன் சசிகலாவிற்கு மீண்டும் கட்சியை ஒப்படைத்து விடுவார் எடப்பாடி பழனிசாமி என அனைவரும் கூறினார்கள். ஆனால் அதுபோன்று நிகழவில்லை. சசிகலாவும் வெவ்வேறு விதங்களில் முயற்சி செய்து கட்சியை கைப்பற்ற பார்த்தார். எதுவுமே நிறைவேறவில்லை. எடப்பாடி பழனிசாமி கட்சியை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு ஓபிஎஸ்ஐயும் கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். மேலும் சசிகலா கடந்த ஆண்டு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருந்தார். முதல் கட்ட சுற்றுப்பயணத்தில் போதிய ஆதரவு கிடைக்காத போது இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணத்தையும் மேற்கொண்டார். அப்பொழுதும் அவருக்கு ஆதரவு கிடைக்கவில்லை. பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. தற்பொழுது ops தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். ops, சசிகலா, டிடிவி தினகரன் மூவரும் ஒருங்கிணைந்து விட்டார்கள். அதே சமயத்தில் தனித்தனியாக செயல்பட்டு வருகிறார்கள். நேற்று சசிகலா தனது பிறந்த நாளை கொண்டாடினார். அப்பொழுது செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். மேலும் செய்தியாளர்கள் சந்திப்பில் வழக்கம்போல் திமுக அரசை குறைகூறி பேசினார். தூய்மை நல பணியாளர்களுக்கு திமுக அரசு அநீதியை இழைத்து வருகிறது. செல்வி ஜெயலலிதா இருந்தால் இதுபோன்று நடைபெற்றிருக்காது. தூய்மை நல பணியாளர்களை நாம் பாதுகாக்க வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் அதிமுகவில் மிகப்பெரிய சிக்கல்கள் எழுந்துள்ளது. அனுபவமிக்க தலைவர்கள் அதிமுகவில் இருந்தால் இந்த சிக்கல்களை தீர்த்து விடுவார்கள். ஆனால் அனுபவமிக்க தலைவர்கள் யாரும் இல்லை. அதனால்தான் இந்த சிக்கல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என குறிப்பிட்டிருந்தார். மேலும் அன்வர் ராஜா, கார்த்திக் தொண்டைமான், மைத்ரேயன் போன்ற தலைவர்கள் தொடர்ந்து திமுகவில் இணைந்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மேலும் பல அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் திமுகவில் இணைய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்களே என்ற கேள்விக்கு, அதைத்தான் ஏற்கனவே நான் கூறியிருந்தேன். அதிமுகவில் அனுபவமிக்க தலைவர்கள் இருந்திருந்தால் இதுபோன்று நிகழ்ந்திருக்காது என குறிப்பிட்டிருந்தார். மேலும் நீங்கள் அதிமுகவில் இணைக்கப்படுவீர்களா என்ற கேள்விக்கு, கண்டிப்பாக நான் அதிமுகவை கைப்பற்றுவேன் என்ற தோணியில் பேசியிருந்தார். ஆனால் நேரடியாக கூறவில்லை. எப்படி அதிமுகவில் இணைவீர்கள் என்ற கேள்விக்கும் பதிலளிக்க முடியாது என்று கூறிவிட்டார். மேலும் ops உங்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறியிருக்கிறாரே, இது உண்மையா பொய்யா என்ற கேள்விக்கு கண்டிப்பாக அவர் என்னை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தை நடத்தாமல் எப்படி பொய் உரைப்பார்? மேலும் என்ன பேசினோம் என்பதை உங்களிடம் கூற முடியாது என்று கூறிவிட்டார். மிக விரைவில் அதிமுகவை கைப்பற்றுவேன், அதிமுகவை வெற்றி அடைய செய்வேன் எனவும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் அதிமுக பாஜக கூட்டணி இந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், திமுக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் என குறிப்பிட்டிருந்தார். பாஜக அதிமுக கூட்டணி தற்பொழுதைய காலகட்டத்திற்கு தேவை. இந்த கூட்டணி தான் வரும் தேர்தலில் வெற்றி பெறும். மேலும் அதிமுக தான் ஆட்சி அதிகாரத்தில் அமரும், அதிமுகவே தமிழகத்தில் இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கும் எனவும் குறிப்பிட்டிருந்தார். ஒருங்கிணைந்த அதிமுகவை பற்றி கேட்டதற்கும் அவர் பதிலளிக்க மறுத்துவிட்டார். தொடர்ந்து சசிகலா ops டிடிவி தினகரனை அதிமுகவில் இணைக்கவே மாட்டேன் என எடப்பாடி பழனிச்சாமி பிடிவாதமாக கூறி வரும்பொழுது நீங்கள் எவ்வாறு அதிமுகவில் இணைவீர்கள் என்ற கேள்விக்கும் அவர் பதிலளிக்க மறுத்துவிட்டார். எடப்பாடி பழனிச்சாமி தற்பொழுதைய சூழ்நிலையில் கட்சி தனது கட்டுப்பாட்டில் உள்ளது, தானே அனைத்திற்குமானவன் என்பது போன்றுதான் செயல்பட்டு வருகிறார். மேலும் சசிகலா டிடிவி தினகரன் ops கட்சிக்குள் இணைக்க மாட்டேன் என்பது வேறு, அது தொடர்ந்து கூறிக்கொண்டுதான் இருக்கிறார். அதே சமயத்தில் தற்பொழுது கூட்டணியில் கூட இவர்களை இணைத்துக் கொள்ள மாட்டேன் என கூறி வருவதுதான் N D A கூட்டணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்து வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் சசிகலாவும் நான் அதிமுகவை கைப்பற்றுவேன் என்று கூறுகிறார். நன்றி.